பல சமயங்களில் நம்முடைய காதில் விழக்கூடிய ஒரு பேச்சு இருக்குது. கண்ணதாசன் கூட ஒரு சினிமாவில் ஒரு பாடாதை இருப்பார். மனிதன் வந்து மதங்களை படைத்தான், மனிதனால் உருவாக்கப்பட்டவை கடவுள்கள், கடவுளை மனிதன் படைத்தானா, மனிதனை கடவுள் படைத்தானா? இதெல்லாம் ஏதோ பெரிய அரிய தத்துவங்களை மாதிரி மக்கள் மனதில் பதிஞ்சிருச்சு. ஒரு டீ கடை விவாதத்தில் நீ கொஞ்ச நேரம் கேட்டால் யாரோ ஒருத்தர் மனுஷன் படைச்சதானே கடவுள்லாம் இன்னொருத்தர் சொல்வார். ஒருத்தர் கடவுளை கும்பிடுறான், இன்னொருத்தர் மனுஷனை கடவுளை படைத்த ஒருவனாக சொன்னால் அவன் ஒரு படி மேலானவன் அப்படின்னு ஒரு சித்திரம் அங்கே உருவாகுது. அதுவும் சின்ன வயசில் அதை சொல்கிறதுங்கிறது ஒரு பெரிய கௌரவமாகவே இருக்குது. மனிதன் கடவுளை படைச்சானா? இப்போ நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். அட்டன்பரோடைய இயற்கை பற்றின காணொளி ஓடிட்டு இருந்தது, நான் உட்காந்து பார்த்துட்ருக்கேன். அப்போ அவர் ஒரு இடத்துல சொல்கிறார், கம்பேஷன், பிரியம், அன்பு, அதுதான் மனிதனை படைத்தது. மனிதன் அதை படைக்கலை. ஏதோ ஒரு தருணத்தில் ஒரு மனிதனுக்கு நோய் வந்தால் இன்னொருத்தன் பார்த்துக்கொள்ள ஆரம்பித்தான். நாய் பார்த்துக்கிட்டா விட்டுட்டு போயிடும். நிறைய மிருகங்கள் இன்னொரு மிருகத்தை பார்க்காது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு மிருகம் நோயிட்டுன்னா மற்ற மிருகங்களை அதை கைவிட்டுரும், அதை வேட்டை விலங்கு பிடிச்சிடும். ஆனால் மனிதன் அப்படி பண்ணலை. முதல் மனிதன் ஒருவன் தன்னுடைய சக மனிதன் நோயுற்ற போது பக்கத்தில் உட்காந்து பார்த்துக்கிட்டான் இல்லையா, அவன் வந்து கம்பேஷனுங்கிற ஒரு விஷயத்த தனக்குள்ளேருந்து வெளியெடுக்கிறான். அந்த கம்பேஷன் வந்து மனிதனுக்கு அடிப்படையிலே இருக்குது, உள்ளே இருக்குது. இன்றைக்கு மனிதனுடைய தொல் மனிதனுடைய எவ்வளோ சான்றுகளை தோண்டி எடுக்கக்கூடிய ஆய்வாளர்கள் அவங்க கூடி வாழ்ந்ததுக்கான தடயங்களை தான் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் அதுக்கு முன்னாடி போய் பார்த்தா சிம்பன்சியில் அந்த கூடி வாழத்தன்மை இருக்குது. சிம்பன்சியில் அருண் அன்பு கருணை எல்லாமே இருக்குது. சிம்பன்சி கைவிடுறதில்லை. பல குரங்கு வகைகள் அப்படி கருணையற்றதா இல்லை. அப்போது ஏதோ ஒரு காலத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு குரங்கு வகைக்கு கொஞ்சம் ஜாஸ்தியான கருணையும் பிரியம் இருந்திருக்கு. அந்த கருணையும் பிரியமும் இருந்த அந்த குரங்கு படிப்படியாக வளர்ந்து பரிணாமம் அடைஞ்சு சமூக வாழ்க்கைக்குள்ளே வந்து கலை இலக்கியங்களை உருவாக்கி, ஆன்மீகத்தை உருவாக்கி, நாகரிகத்தை உருவாக்கி இன்றைக்கு நாம வந்து நிற்குது. சரி, அப்போ நாம் உருவாக்குனதா கருணையும் அன்பும்? இல்லை அன்பும் கருணையும் நம்மளை உருவாக்கிச்சா?
சில கருத்துக்கள் நம்மால் உருவாக்கப்பட்ட நமக்கு தோணும், ஆனால் நம்மை மீறி அவை இருக்கும். அந்த கருத்து தான் நம்மளை உருவாக்கி இருக்கும். நமக்கு அது கொஞ்சம் யோசித்தா தான் புரியும். உலகம் முழுக்க கடவுளுங்கிற உருவகம் இருக்குது. சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் கடவுளுங்கிற உருவகம் இருக்குது. கடவுள் என்கிற உருவகம் இல்லாத ஒரு தொல் பழங்குடி கூட இந்த உலகத்தில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட கிடையாது. இங்கே அண்மை காலத்தில் என்னுடைய நண்பர் சு வெங்கடேசன் அவர்கள் ஒன்று சொன்னார்கள், கீழடி அகழ்விலே ஒரு கடவுள் தெய்வம் கூட இல்லை, தொல் தமிழர்களுக்கு கடவுள் கிடையாது. நமக்கு தெரிந்த தமிழ் இலக்கியம் அனைத்திலுமே தெய்வ உருவங்கள் இருக்கின்றன. அதுவும் அந்த பீரியட், அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட புறநானூரிலே ராமாயண மகாபாரதம் பற்றிய குறிப்புகளே இருக்கின்றன. அதை விடுவோம். ஆனால் ஏதோ ஒரு பழங்குடி, ஒரு தொல்குடிக்கு உண்மையிலே கடவுள் இல்லை என்றால் அது உடனடியாக பதிவு செய்ய வேண்டும். அதை பதிவு செய்வதற்கு ஒரு வேளை நோபல் பரிசெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்படி இல்லை. அதுதான் கேள்வி. ஏன் ஏன் வந்து எல்லா பழங்குடிகளும் கடவுளை சென்றடைகின்றன? கடவுள் உருவகங்கள் நீங்க உருவாக்கிட்டது. ஆனால் அந்த உருவங்களுடைய காரணமாக இருக்கக்கூடிய ஒன்று உலகம் முழுக்க எல்லா சிந்திக்கும் உள்ளங்களுக்கு ஏதோ வகையில் தோன்றியிருக்கு, ஏதோ வகையில் அது காட்சி அளித்திருக்கு, கருத்தாக, வடிவமாக, விளக்க முடியாத ஒரு உணர்வாக எப்படியோ வந்திருக்கு. அதாவது அறியப்படும் முறைகள் நாம் உருவாக்குவை, அறியப்படுவது அருவமாக தொடர்ந்து விதவிதமாக அறியப்படும் ஒன்றாக எங்கோ இருந்து கொண்டிருக்கிறது, இங்கு அனைத்திலும் இருந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் உபனிஷத் சொல்கிறது, ஈசோ வாஸ்யம் இதம் சர்வம். இதம் என்றால் இங்கு, சர்வம்னு அனைத்து, ஈசோ வாஸ்யம், ஈசன் உரைகிறார். அதைத்தான் வெவ்வேறு வார்த்தைகளில் உபனிஷத்தோ பைபிளோ குர்ஆனோ தம்மபதமோ சமண சூத்திரங்களோ சொல்லுகின்றன. வெவ்வேறு வகையில் அதை விளக்குகின்றன. நீங்கள் பிரம்மம் என்று இந்து மதம் சொல்லக்கூடியதை மகாதம்மம் என்று பௌத்தம் சொல்லலாம். ஆனால் அது எல்லாமே த டிரான்சிடென்டல் ஒன், கடந்த ஒன்று. தமிழில் சரியான வார்த்தை இருக்குது, பரம்பொருள். இது இகம் என்றால் அது பரம். இந்த அறிதல்கள் அந்தந்த காலச்சூழலில் அந்தந்த மக்களுடைய இயல்புக்கேற்ப நடந்திருக்கு. ஒரு மக்களினம் மிக வலுவான ஒரு அரச அமைப்பை உருவாக்கி கொண்டது என்றால் அவளுடைய தெய்வம் ஒரு பேரரசனுடைய தன்மையோடு இருக்கும். இன்னொரு மக்களினம் பழங்குடி வாழ்க்கைக்குள்ளே இருந்ததென்றால் அவங்களுடைய தெய்வம் ஒரு பழங்குடி தன்மையோடு இருக்கும். அந்த மக்கள் பரிணாமம் அடையும் போது அவர்கள் தெய்வத்துக்கு கொடுக்கக்கூடிய வடிவம் மாறுபடும். பழைய ஏற்பாட்டில் பைபிளில் இருக்கக்கூடிய கடவுள் யெகோவா, அது அக்னி கடவுள், கொடூரமான கடவுள், பலி வாங்கக்கூடிய பழி வாங்கக்கூடிய கடவுள். பகவா யெகோவை நினைத்து பயந்து கொண்டே இருக்கிறாங்க மொத்த மக்களும். யெகோவா நேரில் வந்து பலி கேட்குறார், நேரில் வந்து எனக்கு ஏன் பலி கொடுக்கல அப்படின்னு கேட்குறாரு, மிரட்டுறார். அது பாலைவனத்திலே வாழ்ந்த மக்கள் உணர்ந்த ஒரு அல்மைட்டி, ஒரு டிரான்ஸ்டென்டல் எக்ஸிஸ்டன்ஸ். பிறகு அவர்கள் வெவ்வேறு இடங்களில் குடியமர்கிறார்கள். எந்த பாலையிலும் ஒரு கைப்பிடி நீர் கிடைக்கும் என்று உணர்கிறார்கள். அந்த கருணை தான் அந்த டிரான்சென்டென்டல் எக்ஸிஸ்டன்ஸ் என்று உணரும்போது அந்த தெய்வ உருவகம் பிதா, தந்தை என்ற வடிவமாக மாறுகிறது. அதன் பிறகு இன்னும் காலம் கழித்து பல்வேறு வகையிலே வளர்ந்து தங்களை பாவிகள் என்று உணரக்கூடிய தினத்திலே எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடிய ஒருவனாக, இறைவனுடைய மைந்தனாக கடவுளை மறுபடியும் உருவாக்கிறார்கள். இது இப்படி பல பரிணாமங்கள் அடைந்து கொண்டே இருக்கிறது. பிற்காலத்திலே செயின்ட் அகஸ்டின் ட்ரினிட்டி, அதாவது பிதா, சுதன், பரிசுத்தாவி என்ற மும்மூர்த்திகளாக அந்த தெய்வத்தை உருவகித்தார். நமக்கும் அப்படித்தான். நம்முடைய வேதங்களிலே வெவ்வேறு விதமாக கடவுள் உருவகிக்கப்பட்டிருக்கிறார். வானிலிருந்து மழையை தரக்கூடியவர், பூமியில் இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்குள்ளும் அக்னி வடிவத்திலே மறைந்திருக்கக்கூடியவர், அருவிக்கு அடியிலே கிடக்கக்கூடிய கல்லை எடுத்து உரசி பார்த்தா தீ வருதுன்னா அணையாத தீ ஒன்று கல்லுக்குள்ளே உரைகிறது, அந்த தீயாக இருக்கக்கூடியவர். எவர் கடல்களுக்கு எல்லை வகுத்து மண்ணை பாதுகாக்கிறவர். இந்த பூமி முழுக்க இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான நெறிகளாக விதிகளாக திகழ்பவர். அதை வேதம் திருப்பி திருப்பி அடையாளம் காட்டுது. வேற வேற கடவுளாக சொல்லிட்டே இருக்கு. அப்புறம் ஏதோ இடத்துல இதெல்லாம் ஒன்று தான், ஒரே கடவுள் தான், அந்த ஒன்று தான் இதெல்லாம் என்ற வரியை சென்றடைகிறது. இங்கு அனைத்திலும் இருப்பது ஒன்றே, அதுதான் இது என்ற வேதத்துடைய வரி. அந்த ஒன்று எந்த வகையிலே அறிய முடியாதது, நாம் அறிந்ததெல்லாம் அதனுடைய சின்ன துளிகளை மட்டும்தான் என்ற வகையிலே அந்த ஒன்றை பிரம்ம மிகப்பெரியது, ஆச்சரியமானது என்ற அர்த்தத்தில் ஒரு வார்த்தையால் அடையாளப்படுத்துது. அதுக்கு மேலே எந்த அடையாளம் அதுக்கு கிடையாது. ஆண் பெண் அங்கே இங்கே எல்லாம் கிடையாது. எங்கும் உள்ளதும் எல்லாமானதுமான ஒன்று இந்த டிரான்சென்டென்டல் செல்ஃப். எங்கே இந்தியாவில் சிந்தனை தொடங்குதோ அந்த முதல் புள்ளியிலே அதை சென்று அடைஞ்சாயிடுச்சு. பிறகு அதை திருப்பி அது ஒன்று அங்கு இருக்கிறது, ஆனால் அதை நான் இப்படியெல்லாம் அறிகிறேன், அது நிர்குண பரபிரம்மம், நான் இங்கே சகுண பிரம்மமாக தான் அதை அடைய முடியும். ஆகவே சிவன், விஷ்ணு, பிரம்மா, சக்தி, முருகன், கணபதி, சூரியன் என்று எல்லா தெய்வங்களாக நான் அறிகிறேன் என்று அதை மறுபடியும் பன்மையாக்குறாங்க. அந்த ஒருமையும் பன்மையும் மாறி மாறி இங்கே வந்துட்டு இருக்கு. நம்முடைய எல்லா ஸ்லோகங்கள்லையும் அந்த இருமைத்தன்மை இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழி வேண்டிய அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன், உலகத்தை முழுக்க உணர்ந்தாலும் ஓதி விட முடியாதவன், உலகமே ஆனாலும் ஓதிவிட முடியாதவன், உலகத்தில் உள்ள அனைவரும் சேர்ந்தாலும் ஓதிவிட முடியாதவன். அப்டிராக்ட். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவு உலாவிய நீர்மலி வேணியன், நிலவு தலையில சூடிய கங்கையை தலையில சூடிய சடை கொண்டவன். அடுத்து காங்கிரீட்டான திட்டவட்டமான காட்சி ரீதியான தெய்வம், அதாவது சகுண பிரம்மம். அடுத்தது அழகில் சோதியன், அழகில்லாத ஒளியானவன், நிர்குண பிரம்மம். அம்பலத்தாடுவான், இங்கே சிதம்பரத்தில் அம்பலத்தில் ஆடிட்டு கொண்டிருப்பவன் சகுண பிரம்மம். அவனுடைய மதல் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அதாவது ஒரே சமயம் அருவாகவும் உருவாகவும் திகழக்கூடிய ஒன்றை தான் முன்னோர் தெய்வம் என்று வழிபட்டனர். அருவமாக ஒருத்தன் உணர்ந்திருக்கிறான், அதுக்கு உருவம் கொடுத்துருக்கிறான். உருவமாக ஒருத்தன் உணர்ந்திருக்கிறான், அதுலேருந்து படிப்படியாக அருவத்திற்கு சென்றடைத்திருக்கிறான். இந்திய மரபில் இறை உருவங்கள் எல்லாமே அருவுரு என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. சிவலிங்கத்துடைய விளக்கமே அருவுரு தான். அதாவது அது ஒரு உருவம், ஆனால் அருவத்துடைய உருவம். அது உருவம் இல்லாமையே தான் ஒரு கல்லாக நாம் உருவகிக்கிறோம், அருவுரு. இவ்வாறு உலகம் முழுக்க உணரப்பட்ட ஒன்றாகத்தான் நம்மால் இறை உருவங்களை சென்றடைய முடியும். உணர தந்த ஒன்றை அவரவர் அவரவர் முதிர்ச்சிக்கு ஏற்ப சென்றடைய முடியும், சென்றடைய கூடும், அவ்வளவுதான். ஆகவே அந்த கேள்வி இதுதான், மனிதன் தெய்வங்களை படைத்தானா? ஆம், தெய்வ உருவங்கள் எல்லாமே மனிதன் படைத்தவை, தெய்வம் பற்றிய வரையறைகள் எல்லாமே மனிதர்கள் படைத்தவை. ஆனால் அவ்வாறு படைக்க வைத்த ஒரு ஆற்றல் உலகு தழுவி நின்றிருக்கிறது.